2019ஆம் ஆண்டில் பிரான்சில் உள்ள கோக்னாக் நகரத்திற்கு அருகில் உள்ள ஜுராசிக் பார்க் என்று அழைக்கப்படும் ஒரு புதைப்படிவ களத்தில் பிரெஞ்சு தொல்லுயிரியலாளர்கள் 50 டன் எடை கொண்ட ஒரு டைனோசரின் பிரம்மாண்டமான தொடை எலும்பை அகழ்ந்தெடுத்துள்ளனர். ஐரோப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு என சொல்லப்படுகிறது. அந்த தொடை எலும்பை வைத்து பார்க்கும் பொழுது 40 முதல் 50 டன் வரைக்கும் எடையுள்ள விலங்காக இது இருந்திருக்கலாம். அந்த எலும்பில் தசைகள், தசைநாண்கள் மற்றும் வடுக்களின் இணைப்புகளை காண முடிகிறது. இது ஒரு மிகவும் அரிய கண்டுபிடிப்பு. ஏனெனில் பெரிய துண்டுகள் பொதுவாக தானாகவே சிதைந்து துண்டு துண்டாக மாறிவிடும். ஆனால் இந்த தொடையெலும்பு இன்னும் அப்படியே இருக்கிறது. ஆஞ்சியாக் ஷாரண்ட் தளத்தில் கண்டெடுக்கப்பட்ட 2 மீட்டர் நீளமுள்ள இந்த தொடையெலும்பு 140 மில்லியனுக்கும் அதிகமான ஆண்டுகளுக்கு முன்பு பிந்தைய ஜுராசிக் காலத்தில் பரவலாக காணப்பட்ட நீண்ட கழுத்து மற்றும் வால்களை கொண்ட தாவர உண்ணி டைனோசர்களான சௌரோபாட் வகையை சேர்ந்ததாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. 2010ஆம் ஆண்டு முதல் ஜுராசிக் தளத்தில் உள்ள விஞ்ஞானிகள் 40க்கும் மேற்பட்ட வெவ்வேறு இனங்களை சேர்ந்த 7500க்கும் மேற்பட்ட புதைப்படிவங்களை கண்டுபிடித்துள்ளனர்.